சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
பொதுவாகவே இந்த வாஸ்து முறைப்படி mahalakshmi kadaksham நிறையணும் அப்படின்னா வீட்டோட அமைப்புகள் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும், அதே போல வீட்டில் இருக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்கணும் mahalakshmi யை உள்ளேயே பத்திரமா எப்பவுமே தங்க வச்சுக்கிறதுக்கு?
நீங்கள் எந்த மேற்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை எந்த பகுதியை பார்த்த வாசல் உங்களுக்கு வீடாக இருந்தாலும் சரி, வடக்கில் காலி இடம் மற்ற திசையை விட அதிகமாக இருக்கணும், நல்லா காற்றோட்டம் இருக்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வருமானத்துக்கு உண்டான திசை வடக்கு திசைன்னு சொல்லுவோம். ஒரு தீபம் எரியணும், காலையில் ஒரு மணி நேரம், மாலை ஒரு மணி நேரம் தீபம் எரிஞ்சால் போதும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தீபம் எரியணும் இந்த கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. மெயினாக வந்து சாம்பிராணி போடணும். இப்போ இதில் வந்து நிறைய வெண்கடுகு இதெல்லாமே ரெண்டு குங்குளியம் இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் முக்கியமாக செல்வ வளத்திற்கு உண்டான பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வந்து நிம்மதி இருக்கோ அங்கே mahalakshmi பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. நமக்கு ஒரு அந்த இடத்துல நம்ம போய் இருக்கும்போது அந்த இடத்துல சூழ்நிலை சரியில்லாமல் அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கோவமாக பேசுகிறாங்க, பொறாமப்படுறாங்க, புறம் பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல mahalakshmi இருக்க மாட்டாங்க. இதுக்கு நீங்கள் எத்தனை நூற்றி எட்டு விளக்கு போட்டு பூஜை பண்ணினாலும் கதை நடக்காது. நம்ம வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில நம்ம எவ்வளோ அடி மேலே அடி, தோல்வி மேலே தோல்வி சந்திச்சா கண்ணீர், உப்பு தண்ணி இங்கே வரக்கூடாது, இங்கே வந்துச்சுன்னா எதிரியை வீழ்த்திடலாம். அந்த பலம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ஆண்டாள்கிட்ட கிடைக்கும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு புரட்சிகர iruppiyal vastu வல்லுனர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மாவுக்கு இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
ஓ வணக்கம்மா.
உங்களுடைய காணொளி மூலமா நிறைய பேர் ரொம்பவே நல்லா இருக்காங்க. முக்கியமா வந்து இன்னைக்கு என்னுடைய முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வீடுனாலே mahalakshmi kadaksham நிறைஞ்சதா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த வாஸ்து முறைப்படி mahalakshmi kadaksham நிறையணும் அப்படின்னா வீட்டோட அமைப்புகள் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும், அதே போல வீட்டில் இருக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்கணும் mahalakshmi யை உள்ளேயே பத்திரமா எப்பவுமே தங்க வச்சுக்கிறதுக்கு?
ஒரு வீட்டுக்கு அஷ்டலக்ஷ்மியோட பரிபூர்ணமான அருள் ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மகிழ்ச்சி எப்போ இருக்கும் அப்படின்னா அந்த உடல்நிலை ஆரோக்கியம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து மனநிலையும் நல்லாயிருக்கும், உடல்நிலையும் நல்லாயிருக்கும். இதில் இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறது ஹெல்த்து தான். அப்போ ஹெல்த்து நல்லா இருக்கணும் ஒரு வீட்டில் அப்படின்னா ஈஸ்ட் வந்து வட கிழக்கு திசை மூடப்பட்டிருக்கக்கூடாது. நிறைய பேர் மூடப்படாமல் காலி இடமெல்லாம் விட்டு கட்டியிருப்பாங்க, ஜன்னல் வச்சுருப்பாங்க, நல்லா டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு டார்க் கலர் ஸ்க்ரீனை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. இதுக்கு நீங்கள் வந்து கிழக்கு திசையில் ஜன்னல் வச்சு ஒரு யூஸும் கிடையாது. அதனால் வந்து கிழக்கு ஓப்பனில் இருக்கணும், நல்ல சூரிய வெளிச்சம், அது எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி சன்லைட் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வரணும். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூரிய ஒளி இருக்கு, நம்ம செடியே ஒரு செடி நட்டிங்கன்னா சூரிய வெளிச்சத்தில் ஒரு செடி எப்படி வளருது, சூரிய வெளிச்சம் இல்லைன்னா, சூரிய ஒளி இல்லைன்னா எப்படி வளராமல் போகுதுங்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அது போல தான் ஒரு மனிதனோட ஆரோக்கியத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு வீட்டுக்கு நிச்சயமாக சூரிய ஒளிங்கிறது ரொம்ப அவசியம். இது ஒரு கான்செப்டு. பிறகு பார்த்திங்கன்னா வடக்கு அதிக காலி இடம், எம் நீங்கள் எந்த மேற்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை, எந்த பகுதியை பார்த்த வாசல் உங்களுக்கு வீடாக இருந்தாலும் சரி, வடக்கில் காலி இடம் மற்ற திசையை விட அதிகமாக இருக்கணும், நல்லா காற்றோட்டம் இருக்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வருமானத்துக்கு உண்டான திசை வடக்கு திசைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த வடக்கு திசை சரியாக இருக்கிற இடத்துல வந்து நல்ல வருமானம் ஃப்ளோ, அதாவது வரும். பணத்தை எப்பவுமே தேக்கி வைக்கக்கூடாது, அடைச்சி வைக்கக்கூடாது. அது வந்து ஒரு செலவு பண்ணும்போதெல்லாம் ஹாப்பியாக நம்ம செலவு பண்ணணும். இந்த கான்செப்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது போல் இந்த வடக்கு திசை அப்படிங்கிறது காலி இடம் அதிகமாக இருக்கணும். இந்த ரெண்டு கான்செப்டை ஃபஸ்ட்டு மக்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து கிழக்கு ஜன்னல்கள் இருந்து திறக்காமல் இருந்தீங்கன்னா திறந்து வைங்க. அது போலவே வடக்கில் ஜன்னல் இருந்து வடக்கில் காலி இடம் அதிகமாக இருக்குன்னா நல்லா அந்த வடக்கு பகுதியை நல்லா க்ளீனாக சுத்தமாக வச்சுட்டு நீங்கள் அந்த விண்டோஸை ஓப்பன் பண்ணி வைங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, கிழக்குலேயும் வடக்குலேயும் அல்லது வடகிழக்குலேயும் நீங்கள் வந்து ஒரு மழை காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதியதாக ஒரு கொடியோ ஒரு கயிறோ அல்லது ஒரு கம்பியோ கட்டி நிறைய பேர் துணி காய வைப்பீங்க. நிச்சயமாக அது ஆகாது. ஏன்னா இது எல்லாம் இந்த மாதிரி கட்டினாலும் அந்த திசையை மூடுற கணக்கு தான். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு கயிறை கட்டி நிறைய கிளாத்ஸை போட்டு வச்சுருவீங்க, அது அந்த இடத்தோட எனர்ஜி வந்து உங்களுக்கு பிளாக் பண்ணும். இது வந்து நிறைய விஷயத்தில் நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஒரு இன்டர்நெட்டு கூட ஒரு ஒயர் நான் எங்கள் மேலே பூ அதாவது தேர்ட் ஃப்ளோரில் கூட நான் கிராஸ் ஆக விட மாட்டேன். அது போலவே தான் கேபிள் ஒயரு, இந்த மாதிரி எந்த ஒயருமே நமக்கு வந்து அந்த மாதிரி குறுக்க வரக்கூடாது. முடிஞ்சால் இந்த எந்த திசையிலையுமே இந்த கொடி கட்டி துணி காய வைக்கிறத தவிர்த்துட்டு ஸ்டாண்டு வாங்கி வச்சுக்கோங்க, அது சிறப்பு. என்ன கேட்டால் நிறைய இதையும் அப்போ ஆய்வு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல போன உடனே வடக்குலேயோ கிழக்குலேயோ கயிறு கட்டியிருக்கீங்களா, கம்பி கட்டி துணி காய வச்சிட்ருக்கீங்களா, ஃபஸ்ட்டு இதை கழட்டிருங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறேன். அது ஒரு சேஞ்சஸை நிச்சயமாக கொடுக்குது. ஏன்னா இப்போ ரீசண்டாக நான் ஒரு பார்த்த ஒரு வீட்டில் கோயம்புத்தூரில் அவங்க வந்து ஆன்லைனில் பார்க்க முடியுமா இப்படின்னு நிறைய கேள்விகளே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் நிறைய கேட்கும்போது பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு பையன் கல்யாணம் ஆகுங்க, இன்னும் எத்தனை நாளைக்குங்க சார் கேள்வி கேட்டுட்ருப்பீங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க ஒரு ஒரு கன்சல்டன்ட்டுக்கு, அது அஸ்ட்ராலஜி கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த அந்த உண்டான நிபுணர்களை நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபீஸ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஒரு வாழ்க்கையில் அதுவும் அஸ்ட்ராலஜியை விட இப்போ வாஸ்து அப்படிங்கிறது ஒரே ஒரு முறை தான் நீங்கள் செக் பண்ணி சரி பண்ண போகிறீங்க. தொடர்ந்து உங்களுக்கு வேறு ஃபாலோ அப்பில் நான் நிறையா உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க போகிறேன், அதனால் நீங்கள் பார்த்துருங்க, நீங்கள் பணம் கூட அப்புறம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேங்க. ஆனால் ஃபீஸ் முன்னாடியே போட்டார். நான் சொல்லி கொடுத்த விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் அவர் பண்ணும் பொழுது போன உடனே அந்த வீட்டில் பார்த்தது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த ஒரு விஷயம், ஒரு செடி. அந்த செடி வந்து சுவாமிக்கு மலர்களை நம்ம அன்றாடம் வைக்கக்கூடிய செடி தான். ஆனால் அதை நான் இங்கே வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து இதுக்கு வந்து இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயத்தை நான் சொல்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. நிச்சயமாக அந்த மாதிரி கிடையாது. இயற்கையோடு இணைந்த வாழ்வு தான் ஒரு மனிதனுக்கு சிறப்பு தரும். அதில் நான் உறுதியாக இருக்கேன். ஆனால் அந்த செடியை எடுத்து வேறு இடத்துல வைக்க சொன்னேன். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வீ காம்பவுண்டுக்குள்ளே என்ட்ரானோடனே அந்த இடத்துல அந்த செடியை பார்த்தேன். இந்த செடியை எடுத்துருங்க, திருமணம் நடக்கும். அது போலவே நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கயிறு கட்டி கரெக்டாக வடகிழக்கில் ஒரு கொடி கட்டி துணி காய போட்டுருது. நான் போகும்போதே அந்த துணியை விலக்கி விட்டு தான் என்னை வீட்டுக்குள்ளேயே வர வர வச்சார். ஃபஸ்ட்டு இதையும் கழட்டிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஆய்வு வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியில் எல்லாம் கரெக்ஷன் நிறைய கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அது வரைக்கும் வந்து இந்த நான் நாற்பத்தி ரெண்டு வயசாகி கூட அங்கேயும் இங்கேயும் வந்து அவங்க வந்து அலையன்ஸ் பார்க்கறதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணிட்டு இருந்தாரே தவிர கரெக்டாக இந்த இடத்துக்கு போனால் நமக்கு இந்த பொருள் கிடைக்கும், இந்த இடத்துக்கு போனால் இந்த விஷயத்துக்கு தீர்வு கிடைக்குங்கிற விஷயத்த அவருக்கு நான் சொல்லி கொடுத்தேன். இந்த மேட்ரிமோனியில் போடுங்க, இதில் இந்த மாதிரி கேட்டகரியில் போடுங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்கு நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும், சிக்ஸ் மந்த்ஸில் மேரேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதுவே அவருக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக யோசிக்கிறார். ஏன்னா எங்கே போய் பொண்ணு தேடுறது அப்படின்னு ஒரு பயத்தில் இருந்தவருக்கு கரெக்டான ஒரு கைடன்ஸ் கிடைக்குது அப்படின்னா அந்த வாஸ்து வேலை செய்யுது அப்படிங்கிறது. இப்போ நான் சொன்ன பிறகு இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ இந்த இந்த வாரம் வந்து அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான பணத்தை கட்டி புக் பண்ணிட்டார். அப்போ அதுவே ஒரு மாற்றத்தை, ஏன்னா இவ்வளோ வருஷம் நிறையா அவர் ஃபாலோ பண்ணி கூட அவரால் வந்து நிறைய பணம் தான் செலவாச்சே தவிர அவருக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்காத சூழ்நிலையில் இப்போ ஒரு கைடன்ஸ் கிடச்சி அதை புக் பண்ணியாச்சு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா அவருக்குள்ள ஒரு சேஞ்சஸ், அவர் வந்து குலதெய்வ கோயில் ரொம்ப மனசு விட் வெறுத்து போய் குலதெய்வ கோவில்களுக்கோ மற்ற கோவில்களுக்கோ போகிறதே விட்டுட்டார். இப்போ அந்த பையனோட ஜாதகத்துக்கு தகுந்த ஒரு கோவிலை எடுத்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி பெண்ணை தான் நீங்கள் அமைக்கணும், ஏன்னா இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சுங்கிறது ஒரு கான்செப்ட், ஏன் ஆச்சு அப்படிங்கிறத அங்கே ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான கேட்டகரியில் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து வரும்போது தான் உங்களுக்கு நல்ல பதில் கொடுக்கும் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். அதனால ஒவ்வொரு பூட்டுக்கும் ஒரு சாவி உங்கள் வீட்டை சுற்றி தான் இருக்குது. இந்த பதினாறு பிரிவில் தான் அந்த புதையல் மறைஞ்சிருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். இந்த இந்த ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டாலுமே கூட அது போலவே வல் செல்வ வளம் அப்படின்னாலே செம்பருத்தி நிறைய பயன்படுத்துங்க. ஒற்றை இதழ் செம்பருத்திங்கிறது ஏற்கனவே நம்ம சேனலில் சொன்ன விஷயந்தான். மூலாதார சக்கரத்துக்கும் இந்த கலருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அது போலவே இந்த மலர்கள் வந்து எல்லா நம்ம சுவாமிக்கு வைக்கிற எவ்வளோ வாசனையான தாமரையை விட உயர்ந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஒற்றை இதழ் சம்ப செம்பருத்திக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அப்போ இந்த செடிகள் வீட்டில் தெற்கு திசையிலையோ மேற்கு திசையிலையோ வளர்த்து அந்த மலர்களால் பூஜை பண்ணுங்கிற கான்செப்ட் சொல்லித்தரேன். நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு வீடு நல்லா வடக்கில் அதிக காலி இடம், எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, உச்ச வாசல், வடக்குலேயும் வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு ரெண்டு ரெண்டு ஜன்னல்கள் கண்கள் கண்கள் அது. அதே மாதிரி தென்கிழக்கு தெற்கில் ஒரு ஜன்னல், அதே மாதிரி வடமேற்கு மேற்கு ஒரு ஜன்னல். இது போல் கான்செப்டில் நம்ம ஜன்னல்களையும் அமைத்து கட்டும் பொழுது சூப்பராக, அதாவது இந்த மாதிரி அமைத்து நம்ம கட்டும் பொழுது ரொம்ப சூப்பரான ஒரு பெஸ்ட் ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும்.
எந்த இடங்கள்லாம் ஜன்னல் அமைக்க கூடாது?
அமைக்க வரேங்க.
ம்
அமைக்கக்கூடாத இடங்கள்னா தென்மேற்கு தெற்கு தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற இடங்கள்ல அமைக்கக்கூடாது. ஆனால் பெட்ரூம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நமக்கு ஜன்னல்கள் தேவை அப்படிங்கிறதுனால பெட்ரூமில் கன்னி மூலையில் உள்ள மாஸ்டர் பெட்ரூமில் அந்த ரூமுக்கு நார்த் வெஸ்ட்டில் ஒரு ஜன்னலும் சவுத் ஈஸ்டில் ஒரு ஜன்னலும் தாராளமாக வைக்கலாம். அளவாக அமைப்பு அதை கச்ச ரொம்ப இந்த மாதிரி பெரிய பெரிய ஜன்னல்கள் வச்சு பால்கனி வச்சு வெளியில் போகிற மாதிரி அந்த மாதிரி அமைப்புகளை அந்த தென்மேற்கில் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதாவது ஜன்னல்களுக்கும் இப்ப நீங்க சொன்னீங்க சில ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து ஜன்னல்களுக்கு போடுற திரை சீலைகள் பத்திலாம் சொன்னீங்க, டார்க் கலர்ல போட்டு மூடக்கூடாது அப்படின்னு.
ஆமாம்,
அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வாஸ்துவோட சம்பந்தப்பட்டு இருக்கா ஜன்னல்கள்?
நிச்சயமாக வாஸ்துவோட ஜன்னல் அதை சம்மந்தப்படுத்தி இப்போ கிழக்கு ஜன்னல்களே இருக்குன்னா கூட நீங்கள் மைல்டாக ஸ்க்ரீன் கண்டிப்பாக போடணும். எல்லா ஜன்னல்களுக்கும் ஸ்க்ரீன் போடணும். அது வந்து நம்ம டைரக்ட் விசிட்டில் நான் என்ன சொல்லுவேன், சில பேர் வந்து அந்த அதுக்குள்ளே இருக்கிற குறியீடுகள் அதுக்குள்ளே இருக்கிற அந்த டிசைன்ஸ் கூட உங்களுக்கு வேலை பார்க்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ பவள மோதிரங்கிறவங்க எல்லாருமே போட்டிருப்பாங்க, இது ஒரு சிம்பல். அப்போ இந்த சிம்பலுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும். அந்த மாதிரி இப்போ தாம லோட்டஸ் பூனா அந்த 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 குறியீட்டுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அது போலவே இப்போ செம்பருத்தினா ஐந்து இதழ்கள், அதோட சை அதோட ஷேப்பு, அந்த மகரந்தம், இது எல்லாத்துக்கும் அந்த குறியீடுகளுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறத இப்போ வெளிநாட்டில் நிறைய விஷயங்கள் குறியீடுகள் செக் பண்ணி அது வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம உள் ஊரில் நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதோட அமைப்பு எல்லாமே நம்ம வந்து ரொம்ப கவனிக்கிறதா இருக்குது. அதில் வந்து இந்த பானை போன்ற அமைப்பில் பணம் சேர்த்து வைக்கிறது, மண்பானையிலலாம் பழைய காலத்தில் அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒரு குறியீடுகள். அது போல் இந்த நிறைய இப்போ ஆன்லைனில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், சுரைக்காய் போன்ற வடிவத்தில் வந்து பணம் சேமிப்பு பண்ணுறது அப்படிங்கிறது பணத்தை வளர வைக்கும் ஒரு கான்செப்டு. செக் பண்ணி பார்த்தா அது ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும்.
எதுக்காக இப்ப பானை ஓகே, நம்ம நிறைய உண்டியல்கள்லாம் சின்ன வயசுல இருந்தே, ஆனா சுரக்காய் அப்படின்னு போது அந்த ஷேப்
உண்டியல்கள், பானை அப்படிங்கிறது, சொரக்காய் அப்படிங்கிறது அது வந்து அது என்ன சொல்கிறது, நீர் வளம் பொருந்திய நீர் வளத்தில் உள்ள காய்கள் எல்லாமே அந்த பணத்துக்கு உண்டான ஈர்ப்பு சக்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதோட சே அதோட வடிவமைப்பும் பார்த்திங்கன்னா அந்த பானை மாதிரியே இருக்கும் சுரக்காய். அதெல்லாமே கூட சேல் பண்ணுறாங்கன்னு அது உண்மைதான். அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அதை அதை விட என்னென்னா எந்த விஷயத்த நம்ம நம்புகிறோமோ அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதும், இந்த மாதிரி ஜன்னல்கள் அமைப்பு, இப்போ டோரு, மெயின் டோர் வந்து உச்சத்தில் தான் வைக்கணும். புதனில் வைக்கிறேன், குருவில் வைக்கிறேன்னு வைக்கிறதும் தவறான விஷயங்களை கொடுத்துருது டிகிரி மாறும் பொழுது. அது போலவே நம்மளோட ஃப்ளோர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெஸ்ட்டு வந்து ஆத்தங்குடி டைல்ஸ் தான். அழகான நல்ல எல்லோ கலரு, நல்ல ஒரு பாரம்பரியமான கலர்ஸில் பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்குது. நல்லதும் கூட. அதில் வந்து பெ பெருசாக மூட்டு வலிலாம் வரதில்ல. அதை அதுக்கு அடுத்த லெவல் அப்படின்னா ஓகே,
ஓ, அதாவது இந்த டைல்ஸோட கலர்ஸும் வந்து நம்மளுக்கு சில வருத்தங்களை, அதாவது நோய்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. அப்புறம் க நார்மல் டைல்ஸு கூட ஓகே தான், அது வந்து பாதிப்பை கொடுக்கறதில்ல. கிரானைட்ஸு மார்பிள்ஸு ஆகாது. ஏன்னா கிரானைட்ஸ் அப்படிங்கிறது எங்கே போடுவாங்க? அமைதியான இடங்கள்ல. வீடு அமைதியாக இருக்கிறதுக்கு இல்லையே, கலகலப்பாக இருக்கணும், கோலாகலமாக இருக்கணும். அப்போ அமைதியாக எங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் கிரானைட்ஸ் போடுவாங்க. அதை மக்கள் தான் யோசித்து பார்த்துக்கணும், தவறாக நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா மார்பிள்ஸ், அது நம்ம ஊருக்கு உண்டான பொருளே கிடையாது. அவங்க நார்த் இந்தியன்ஸ், அவங்களுக்கு நல்லா வெப்பமான இடம் அது, அங்கிட்ட அவங்களுக்கு அது போடும்போது தொந்தரவு கொடுக்கறதுல. இங்கே நமக்கு வந்து இத்தாலியன் மார்பிள்ஸ் அப்படி இப்படின்னு எதை போட்டாலுமே அந்த வீட்டோட பெண்கள் அந்த ஒரு ஆறு மாதத்தில் மூட்டு வலி சர்ஜரிங்கிற லெவலுக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி வாஸ்துவோடையும் சொல்லலாம். தெரியறதில்ல மக்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது எதை போடலான்னு தெரியாமல், அதை பற்றி வீடியோஸ் நிறையவும் இல்லாதனால அது வந்து ஒரு ஆசைக்கு பெரிய நிறைய செலவு பண்ணி வீடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பண்ணிடுறாங்க. இதில் பெஸ்ட்டு அப்படிங்கிறது ஆத்தங்குடி டைல்ஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அழகா பார்க்குறதுக்கும் நல்ல டிசைன்ஸ் நிறைய வருது, அதில் கலர்ஸும் வருது. அந்தந்த இடத்துக்கு அந்தந்த கலர் போட்டு கூட இப்போ நிறையா டிசைன்ஸ் பண்ணுறாங்க. நான் அது வந்து கவனமாக உட்காந்து அதை டிசைன் பண்ணணும், பண்ணிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பண்ணும் பொழுதும் தேக்கில் ஒரு எவ்வளோ நமக்கு வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்தால் கூட மெயின் டோர் மட்டும் ஒரு அளவாக தேக்கில் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்ப்பு இல்லைனாலும் அதில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியதில்லை. மற்றபடிக்கு பூஜை ரூம் அப்படிங்கும்போது வடமேற்கு திசையிலையும் அல்லது தென்கிழக்கில் பூஜை ரூம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதில்
பூஜை ரூமுக்கு கண்டிப்பா கதவு வேணுமா? கதவு இல்லாம இருக்கும்.
நிச்சயமாக கதவு இருக்கிறது நல்லது. இப்போ நாங்கள்லாம் கொடுக்குற பிளானில் என்னென்னா பூஜை ரூமே கொடுக்கறது கிடையாது. ஷெல்ஃபு அஞ்சு படங்கள் தான். ஒரு தீபம் எரியணும், காலையில் ஒரு மணி நேரம், இர மாலை ஒரு மணி நேரம் தீபம் எரிஞ்சால் போதும். இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தீபம் எரியணும் இந்த கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. முன்னோர்கள் என்ன பா ஃபாலோ பண்ணாங்க, இதிலெல்லாம் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு உழைப்பை அதிகம் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இது எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களையும் ப்ளஸ் வந்து இந்த ஸ்க்ரீ கர்டன்ஸ் எல்லாம் வந்து அந்த கலர்ஸு அவங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ நான் எடுத்து கொடுக்குறேன். எப்படின்னா இப்போ
எந்த கலர்ஸ் அந்த இப்ப அவங்களுக்கு ஜாதகத்து அடிப்படையில இருந்தாலும் இந்தந்த கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாம தவிர்க்கலாம் அப்படின்னா ஏதாவது கலர் இருந்தா சொல்லுங்க.
அது வந்து அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ நல்ல ஒரு சனி பலமாக இருக்குது, நல்ல ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸ்கை ப்ளூவே போடுங்க ஒரு சில இடங்கள்ல மட்டும். மற்றது மற்ற இடங்கள்ல வந்து கொஞ்சம் டார்க் கலர் ப்ளூ கலர் கூட தாராளமாக போடலாம். இல்லை அந்த கலர் அதிகமாக வர மாதிரி டிசைன்ஸு நம்ம பார்த்து வாங்கி போடலாம். ப்ளஸ் வந்து ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி இருக்கணும். அதில் இந்த கான்செப்ட் எல்லாமே கொடிகள்லாம் அதில் கூட கொடிகள் வேண்டான்னு தான் சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் கூட கொடியே யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து இதெல்லாம் என்னென்னா மனம் சார்ந்த விஷயங்கள். இதுக்கும் கிரகத்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இது மக்கள் தான் நம்ம நம்ம நேரடி கன்சல்டிங் போகும்போது இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வீட்டில் செ கொடி மட்டும் வளர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, ஸ்க்ரீனில் கொடிகள் இருக்கலாமான்னு கேட்கும்போது உங்கள் மனசுக்கு கொடி வேண்டான்னு பட்டுச்சுன்னா பண்ணாதீங்க, நீங்கள் என்ன நம்புறீங்களோ அது நடக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தும் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போதும் நல்ல நறுமணம் உள்ள ஊதுபத்திகள் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பயன்படுத்துறது. மெயினாக வந்து சாம்பிராணி போடணும் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதில் வந்து துளசி பொடி மாலை நேரத்தில் போடுறது ரொம்ப சிறப்பு.
நேரம் என்ன, எந்த நேரத்துல போடணும்?
இதில் வந்து நிறைய வெண்கடுகு இதெல்லாமே ரெண் குங்குளியம் இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் முக்கியமாக செல்வ வளத்திற்கு உண்டான பொடி அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசி பொடி. துளசி பொடி வாங்கி வச்சு அதை நம்ம போட்டு சாம்பிராணி அதை சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி போடுறதும் இது எல்லாமே எனர்ஜி. அந்த என்ன அந்த இடத்துல வந்து உள்ள நெக ஏதாவது ஒரு பிளாக்ஸ் மணி பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னா அது கிளியர் ஆகும், அந்த இடத்தோட எனர்ஜி சேஞ்ச் ஆகும், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடத்துல வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்ல சிந்தனைகள், நல்ல உழைப்பு, நல்ல பணம் கான்செப்ட்டு நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது இதெல்லாமே நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் விட காற்றோட்டமான தனியான ஒரு வீடு, நான் அதாவது குட் சின்ன வீடாக இருந்தால் கூட நல்லா அமைப்பு. பெரிய பெரிய வீடுகள் நிறைய கட்டும் பொழுது பெரிய பெரிய வாஸ்து பிரச்சனைகள் வருது. அதுதான் நான் நான் இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயமா நான் இந்த இடத்துல பார்க்குறேன். அப்போ சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்லி அதுக்குள்ளே நம்ம என்ன டிசைன்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். புதுசாக வீடு கட்டுறவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எவ்வளோ பெரிய வீடு நீங்கள் கட்டினாலும் நீங்கள் படுத்துக்க போகிற ரூ ரூம் வந்து ஒரு பதினாறுக்கு பதினாறோ இருபதுக்கு இருபதோ அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் அங்கெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் உருண்டெல்லாம் புரள முடியாது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய கலர்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கணும். எங்கே வந்து நிம்மதி இருக்கோ அங்கே mahalakshmi பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துலையும் நெகட்டிவாக யோசிக்கிற இடத்துலையும் mahalakshmi இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடம் அமைதியாக ரொம்ப நமக்கு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஹாப்பியாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஒரு மணி நேரம் கூட இருப்போம். நமக்கு ஒரு அந்த இடத்துல நம்ம போய் இருக்கும்போது அந்த இடத்துல சூழ்நிலை சரியில்லாமல் அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கோவமாக பேசுகிறாங்க, பொறாமப்படுறாங்க, புறம் பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல mahalakshmi இருக்க மாட்டாங்க. இதுக்கு நீங்கள் எத்தனை நூற்றி எட்டு விளக்கு போட்டு பூஜை பண்ணினாலும் கதை நடக்காது. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து டைரக்ட் விசிட்டில் சொல்லி கொடுக்குறேன். இப்போ நம்ம நேயர்களுக்காக ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிங்கன்னா, பிரதானமாக ஆண்டாள் வழிபாடை எடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களோட எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டாள் வழிபாடு. பூர நட்சத்திரத்தில் பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்டாள் படம் வந்து வீட்டில் வச்சுக்கலாம்.
எப்படி ஆரம்பிக்கிறது? ம்.
வாய்ப்பு இருக்கிறவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வெள்ளிக்கிழமையில் தரிசனம் பண்ணுங்க. காலையில் ஆறு டு ஏழு கோபூஜை நடக்கும். அதை பார்த்துட்டு நாச்சியாரை வந்து சந்திச்சுட்டு வாங்க. சூப்பரான ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே அவருங்க அவங்களோட அந்த இதையெல்லாம் டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது, பெருமாள் வந்து ஒரு மனிதனுக்கு சம்பத்து, சம்பத்துன்னா இப்போ நம்ம பதினாறு செல்வங்கள், பணம் மட்டும் இல்லை, சம்பத்தையும் அதிகாரத்தையும் புகழையும், இது மூணுமே ஒரு மனுஷனுக்கு நிச்சயமாக வேணும். எந்த இடத்துலையுமே நம்ம தோற்று போகக்கூடாது. எப்பவுமே நமக்கு வந்து ஒரு கண்ணீரான ஒரு சூழ்நிலை வருதுன்னா இங்கே வரக்கூடாது கண்ணீர், இங்கே வரணும் வேர்வை, ஜெயிச்சிடலாம்.
<laughs>
அதான் சொல்ல இன்னொரு முறை சொல்கிறேன், நம்ம வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம எவ்வளோ அடி மேலே அடி, தோல்வி மேலே தோல்வி சந்திச்சா கண்ணீர், இந்த உப்பு தண்ணி இங்கே வரக்கூடாது, இங்கே வந்துச்சுன்னா எதிரியை வீழ்த்திடலாம். அந்த பலம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ஆண்டாள்கிட்ட கிடைக்கும். அந்த சம்பத்தையும் வீரத்தையும் தைரியத்தையும் மனோபலத்தையும் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கையும் கொடுத்தது ஆண்டாள். அப்போ அங்கே போய் நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது அந்த சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதாவது பர்வீன் சுல்தானா மேடம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எங்கெல்லாம் நீங்கள் தோற்று போகிறீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்படுறீங்களோ, அப்போ இப்படி போகாதீங்க, அப்போல்லாம் உங்கள் தோலை இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு வீரம் வரும், சக்தி. குறைஞ்சபட்சம் நானே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்து தான் இன்றைக்கி இவ்வளோ தைரியமாக இந்த புகழ்பெற்ற ஐபிசியில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இது எத்தனையோ பேருக்கு இது ஒரு வாழ்க்கையை மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு. எல்லாருக்குமே ஒரு குரு இருப்பாங்க, எனக்கு அவங்களும் ஒரு குரு தான். இந்த ஒரு வார்த்தைகளெல்லாம் நான் கற்றுக்கிட்டதுனால, அதனால் இந்த ஒரு மாற்றத்தை ஒரு மனிதன் கொண்டு வந்துட்டானா சூப்பராக ஜெயிச்சிருவான். அப்போ அந்த மனோபலம் வேணும்னா வீடு சூப்பராக இருக்கணும். நெகட்டிவான இடத்துல இருந்துக்கிட்டு நெகட்டிவாக தான் யோசிச்சுட்டு இருப்போம், அப்படி யோசிக்கக்கூடாது. அப்போ அதுக்குண்டான மாற்றத்துக்கு நம்ம வழி என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு vastu, வீட்டை வாஸ்துப்படி மாற்றுங்க. மாற்ற முடியலையா ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மா வீட்டை மாற்றிடுவீங்க. அந்த அம்மா வந்து பூமாதேவி, பூமி இரண்டாக பிளந்து குழந்தையாக மேலே வந்த தாயார் பூமாதேவி. அந்த ஆண்டாளை நம்ம வழிபடும் போது இத்தனை சக்திகளும் நமக்கு கிடைக்கும். இன்றளவும் மாதம் ஒரு முறை ஆண்டாளை தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு இப்போ இந்த வாரம் கூட பூர நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் அங்கே ஸ்டே பண்ணி நாலரைக்கெலாம் போயிட்டேன் தாயாரை நாச்சியாரை சந்திக்கிறதுக்கு. அவ்வளோ ஒரு பலம் வரும். அப்படி ஒரு மக்கள் எல்லாருமே இது வந்து ஆண்டாள் படத்தை வீட்டில் ஒரு சின்னதாக ஃபோட்டோ வச்சுக்கலாம். மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸலண்ட்டான அந்த அந்த பலம் நமக்கு நம்மளை அறியாமல் நமக்குள்ளே க்ரியேட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள், வழிபாடுகள், அளவான வழிபாடுகள், நல்ல சிந்தனைகள், இதெல்லாம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வீட்டோட மாஸ்து வாஸ்து மாறிடும். நல்ல சக்திகள் தான் கிடைக்கும். குழந்தை அடுத்த ஜென்ரேஷன் சூப்பராக இருக்கும்.
ஆமா, ஆண்டாள் அப்படின்னு சொன்னா நீங்க முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அதாவது மேனிஃபெஸ்டேஷனோட தாயே வந்து ஆண்டாள் தான்.
ஆமாம்,
சும்மா பாடி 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 போய் இறைவனை அடைந்த அந்த தாயார்.
இது இறைவன் அடைஞ்சது. அது ஒரு கண் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். mahalakshmi வந்து ஸ்ரீரங்கத்தில் காலை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. வைராக்கியம், தன்னம்பிக்கை, மேனிஃபெஸ்டேஷன், என்னால் எதையும் சாதிக்க முடியுங்கிற தைரியத்தில் நான் போட்ட மாலையை தான் பெருமாள் போடணும்னு இன்றைக்கும் ஒரு நாள் ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மாலை போகுது. அந்த இடத்துல வந்து ஸ்ரீரங்கத்தில் தான் ஜோதியாக கலக்கிறாங்க. இறைவனோட இறை ஒரு மனித பிறவி ஒரு இறைவன் இறை சக்தியோட கலந்ததா ஐதீகம் ஸ்ரீரங்கத்தில். ஆனால் ஆண்டாள் வந்து இவங்க சாரி mahalakshmi காலை பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வலிமை பாருங்க, ஒரு மனித சக்திக்கு இடையான சக்தி எந்த சக்தியும் கிடையாது. அதனால தான் உன்னுள் இருக்கிறான் இறைவன் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லுங்கம்மா.
நிச்சயமாமா. அதே போல இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இன்று நமக்கு சொல்ல போற ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது என்னம்மா?
நிச்சயமா இன்னைக்கு கார்த்திகை மாசத்துல ஓடிட்டு ட்ரோல் ஓடிக்கிட்டு இருக்கிறதும் சபரிமலை ஐயப்பனை பற்றி தான் போட்டு நிறைய. இத்தனை நாள் முருகனை வழிபாட்டிங்க, போன வாரம் மாதமெல்லாம் இந்த மாதம் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறாங்க. இருந்தாலும் ayyappan அப்படின்போது பாலவகரணத்தின் அதிபதி, ராகுவின் அதிபதியாக நம்மளோட பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழி, அதாவது ஹரியும் ஹரனும் இணைந்த ஒரு தெய்வம், அற்புதமான ஒரு வாழ்வியல் மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய சக்தி. அங்கே வந்து நிறைய ஐயப்பன்மார்கள் வந்து மா காலையில் நேரத்தில் எழுந்துக்குவாங்க, கு அதாவது குளிச்சுக்குவாங்க, பூஜை பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிற பெண்களும் பூஜை பண்ணுவாங்க. ப சமைக்கிறது சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப வெஜிடேரியனாக இந்த மாதிரி நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரியாது. தெரியாதுங்கிறத சாரி தெரியாதுன்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சு கூட இருக்கலாம், ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம். ஜேசுதாஸ் ஐயாவோட வாய்ஸில் ஹரிவராசனம் பாடலை இரவு நேரம் டெய்லி கேட்கணும். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு வாரம் இருந்தாலும் சரி, இந்த மாதம் முழுவதும் நம்ம வந்து இரு கேட்கலாம். மற்றவர்களும் கேட்கலாம், மாலை போடாதவங்களும் கேட்கலாம். அவ்வளோ ஒரு இனிமை. அதெல்லாம் கேட்டுட்டு மேனிஃபெஸ்டேஷன், இந்த ஹரிவராசனம் பாட்டை பா அதை நீங்கள் கேட்கலாம், பாடலாம். அதை கேட்டுட்டு நம்ம வந்து அந்த நேரத்தில் நமக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன, ஏதாவது ஒன்று, எத்தனையோ பேர் குழந்தைங்களுக்காக குழந்தை இல்லைன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி மணி கட்டுவாங்க, மாலை போடுவாங்க, அல்லது குழந்தை பிறந்துருச்சின்னு சொல்லிட்டு குட்டி ஐயப்பனை கோவில் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து சபரிமலை போயிட்டு வந்தால் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் எப்பவுமே. அது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகணும், எதுவாக இருந்தாலும் அந்த ஹரிவராசம் பாடலை கேட்டுட்டு அந்த விஷயம் நடந்துட்டால் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், நிச்சயமாக நடக்கும். ஹரிவராசனம் பாடலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது.
நிச்சயமா. அதாவது இந்த ஐயப்பனை வணங்குகிற இந்த மார்கழி மாதத்துல வந்து அழகான ஒரு ஆன்மீக தகவலை சொல்லியிருந்தீங்க. அந்த பாடலை கேட்கும்போது எல்லாருக்கும் உள்ளார்ந்த ஒரு தெய்வீக உணர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறது நம்மளால உணர்ந்துக்க முடியும்.
நிச்சயமா நிச்சயமா
நிச்சயமா இதுக்கு பின்னால், இந்த பாடலுக்கு பின்னால் இவ்வளவு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு எங்களுடைய நேயர்களுக்கு போய் சேர்ந்திருக்கும்.
நிச்சயமாங்க. மகிழ்ச்சிங்கம்மா,
ஒரு நிறைய விஷயங்கள், அதாவது அஷ்டலட்சுமியை வீட்டுக்குள்ள கூட்டு வரணும், வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பல விஷயங்கள் எல்லாம் சொல்லி, பல ஆன்மீக தகவல்களையும் சொல்லி, அதுல ஆண்டாள சொல்லி, சூடி கொடுத்த நாச்சியாரை பத்தி சொல்லி, வந்து எங்களுடைய இந்த மாதத்துக்கு வணங்குகிற தெய்வத்தை பத்தியும் நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அது பலருக்கும் பல வழிகள்ல பிரயோசனமாக அமையும் அப்படிங்கிறது எங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் உங்களுக்கு நன்றிம்மா.
மகிழ்ச்சிம்மா, நற்பவிம்மா.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.